الرحمن علم القرآن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நூமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா குல்லு முஹதஸத்தின் பித்ஆ குல்லு பித்அத்தின் லலாலா குல்லு லலாலத்தின் ஃபின்னார். உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஏக இறைவனின் எச்சரிக்கையும், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீமாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அறிவுரையும் உங்களுக்கும் எனக்கும் நினைவூட்டியவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்வோம். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்து சூராவின் விளக்கத்தை நாம் தொடராக பார்த்து வருகிறோம். அதில் அர் ரஹ்மான் அர் ரஹீம், ரஹீம் என்கிற வார்த்தைக்கு நாம் சென்ற ஜும்மாவில் பொருளை பார்த்தோம். நிகரில்லாத பேரன்புடையவன் இறைவன் என்பதை நாம் பல சான்றுகளோடு நாம் அதை பார்த்தோம். எந்த அளவிற்கு நிகரில்லாத பேரன்புடையவன், நாம் அந்த வார்த்தையை கவனிக்கணும். உதாரணமாக ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம்னு சொன்னால் அந்த அளவு இந்த அளவு ஏதோ ஒரு அளவு வைத்து தான் நம்ம ஒரு விஷயத்தை சொல்லுவோம். ரொம்ப அதிகபட்சமான ஒன்றை சொல்வதாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு அளவு, கடல் அளவு, மலை அளவு என்று நம்ம ஏதோ ஒரு அளவை வைத்து தான் சொல்லுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இறைவனை புகழ்கிற போது ஒரு பிரார்த்தனை செய்கிறோம், துவா செய்கிறோம், அப்போ அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நம்ம நம்முடைய தேவைகளை கேட்கணும். அப்படிங்கிறப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்கன்னா, வானம் நிறைய பூமி நிறைய நீ எவற்றையெல்லாம் நாடுகிறாயோ அவற்றை நிறைய உன்னை நான் புகழ்கிறேன். எப்படி அதுக்கு ஒரு அளவை சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வானம் நிறைய பூமி நிறைய நீ எவற்றையெல்லாம் நாடுகிறாயோ அவற்றை நிறைய நான் உன்னை புகழ்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற செய்தியை பார்க்கிறோம். அதே போல பாவ மன்னிப்பு தேடுகிற ஒரு துவாவில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க. இறைவா, கிழக்கிற்கும் மேற்கிற்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ, தொலைவு இருக்கிறதோ, அந்த அளவிற்கு எனக்கும் என் பாவத்திற்கும் இடையே தொலைவை ஏற்படுத்தி விடு இறைவா என்று அதற்கு ஒரு வரையறை வச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சுபுவுடைய தொழுகைக்காக போறாங்க. சுபுவுடைய தொழுகைக்கு போகும்போது அவருடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அவர்கள் தொழுகைக்காக, சுபுவுடைய தொழுகைக்காக தொழுகை விரிப்பை விரித்து அங்கே அமர்ந்திருக்கிறார். நபிகள் ஸல்லல்லாஹு போய் சுபுவுடைய தொழுகை தொழுதுட்டு அப்புறம் வெயில் சூரியன் உதிக்கிற வரை அங்கே அமர்ந்திருந்து விட்டு அப்புறம் லுகாவுடைய தொழுகையை தொழுது விட்டு நபிகள் ஸல்லல்லாஹு வீட்டுக்கு வராங்க. அப்பொழுதும் லுகாவுடைய தொழுகை எவ்வளவு நேரம்? 9-10 மணிக்கு தொழுகிற தொழுகை. அப்போ அதுவரை தன்னுடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அவர்கள் தொழுகை விரிப்பிலே அமர்ந்திருக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு பார்த்து விட்டு கேட்கிறார்கள், ஜுவைரியாவே, நான் போனதுலேருந்து இங்கே தான் உட்காந்துருக்கியா, இல்லை வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு வந்து மறுபடியும் இங்கே உட்காந்துருக்கியா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை அல்லாஹ்வுடைய தூதரை, நீங்கள் போனதிலிருந்து நான் அங்கே தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீ இந்த இடத்துல இவ்வளோ நேரம் அமர்ந்து நீ செய்த திக்ரை விட, அதில் அடைகிற நன்மையை விட நான் சொன்ன ஒரு நாள் ஒரு துவா, ஒரு திக்ர் நீ செய்த இந்த இவ்வளவு நேரம் செய்ததை விட அது நான் 3 முறை சொன்னது அதிகமான நன்மையை பெற்றுக் கொடுக்கும் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் நான் என்ன திக்ரை செய்தேன் என்பதை சொல்கிறார்கள். என்ன திக்ர் அது? சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, அல்லாஹ் தூயவன், அவனை நான் புகழ்கிறேன். அதத ஹல்கிஹி, அவன் படைத்திருக்கிற, அவன் இந்த உலகத்துல படைச்சிருக்கானே அந்த படைப்பின் அளவிற்கு நான் அவனை புகழ்கிறேன். இதை நான் எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, அல்லாஹ் ஒரு நபிகள் ஸல்லல்லாஹு ஒரு வரையறையோடு ஒரு எல்லைக்குள்ளாக ஒன்றை சொல்லி காட்டுகிறார்கள். அவன் படைத்திருக்கிற எண்ணிக்கை அளவிற்கு அது என்னது, ஆனால் அதை எப்படி சொல்றாங்க, இந்த அல்லாஹ் எவ்வளவு படைச்சிருக்கான் இந்த உலகத்துல அது அளவிற்கு நான் புகழுகிறேன். இதுதான் நஃப்ஸிஹி, அவனுடைய திருப்தியை ஏற்படுகிற அளவிற்கு நான் புகழுகிறேன். ஜீனத்த அரிசிஹி, அவன் அரிசி இருக்கிற அந்த அரிசின் எடை அளவிற்கு அவனை நான் புகழுகிறேன். அரிசி என்பது எப்படி? இந்த வானம் பூமியெல்லாம் உள்ளடக்கிய பிரம்மாண்டமான ஒரு சிம்மாசனம் அது. அதன் அளவுக்கு, அதன் எடையின் அளவுக்கு நான் அவனை புகழ்கிறேன். அந்த வார்த்தைக்கு அர்த்தம். மிதாத ஹலிமாத்திஹி, அல்லாஹ்வுடைய வார்த்தையின் அளவிற்கு நான் புகழுகிறேன் என்று இந்த திக்கரை நான் சொன்னேன். இது வந்து நீ இவ்வளோ நேரம் இப்படி காலையில ஃபஜ்ர் 5 மணியிலிருந்து 10 மணி வரையிலும் ஒரு 5 மணி நேரம் ஒரு இடத்துல உட்கார்ந்து நீ செய்த திக்கரை விட இது அதிகமான நன்மையை பெற்று தரக்கூடியது என்று நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இதுல என்ன விஷயம்னு சொன்னா, ஒரு அளவை, அதாவது ஒரு அரிசின் எடை அளவு, அதே போல அல்லாஹ்வின் வார்த்தையின் அளவு, அல்லாஹ் இந்த உலகத்துல எதெல்லாம் படைத்திருக்கானே அதன் அளவு, ஒரு அளவை சொல்லி நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க. ஆனா அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிற போது எப்படி சொல்றான்? அர் ரஹ்மான் அர் ரஹீம், அளவில்லாத அருளுடையவன், அதுக்கு அளவே இல்லை. இந்த எல்லையை போடாத ஒரு விஷயத்தை சொல்றான் அல்லாஹ். அளவில்லாத அருளாளன், நிகரில்லாத பேரன்பு. அது அந்த அளவுக்கு நிகர எதுவுமே கிடையாது உலகத்துல, எதுவுமே கிடையாது, எங்கேயும் கிடையாது. நிகரே இல்லாத பேர் அன்புடையவன் இறைவன் என்பதை சொல்வதற்காக அல்லாஹ் என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறான்? அதற்கு நிகர உண்மை இல்லை. ஒரு அளவு ஒன்று இருக்குது, ஒரு ஒரு நிகராக ஒரு பொருள் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய அருளுக்கு அளவு இல்லை, அல்லாஹ்வுடைய அன்புக்கு நிகர் இல்லை என்பதை அல்லாஹ் எவ்வளவு அழகான அற்புதமான வார்த்தைகளால் சொல்கிறான் என்கிற செய்தியை பார்க்கணும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல 2வது அத்தியாயம் ஒரு செய்தியை சொல்றான். சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கிறான். என்ன சொல்றான்? வஹதல்லாஹு முஃமினீன மூமினாத், நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திகள் அன்ஹார், அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களிக்கிறான். நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களிக்கிறான். அதிலே அதன் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். அல்லாஹ் சொர்க்கத்தை பற்றி எங்கெல்லாம் சொல்றானோ அந்த இடத்தெல்லாம் இந்த செய்தி ஆறுகள் ஓடும் என்கிற செய்தியை அல்லாஹ் சொல்றான். ஹாலிதீன ஃபீஹா, அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். வ மசாக்கீன தையிபத்தன் ஃபீ ஜன்னாத்தின் அதின், நிலையான சொர்க்க சோலைகளில் தூய்மையான வசிப்பிடம் இருக்கிறது. அவர் அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை வர்ணனையை சொல்றான். சொர்க்கத்து வர்ணனையை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வா ரிதுன மினல்லா அக்பர். அல்லாஹ் நீங்க எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு சொர்க்கம், அது பிரம்மாண்டமா இருக்கு. நிறைய இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, சொர்க்கம் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும், அது என்னென்ன இன்பங்கள் கிடைக்கும், அது நீங்க போனீங்கன்னா நிரந்தரமாக இருப்பீர்கள், அதுல தூய்மையான வசிப்பிடம் இருக்கிறது, தூய்மையான துணை இருக்கிறது. இன்னும் நிறைய இடத்துல அல்லாஹ் சொல்றான். சொர்க்கத்தை பத்தி ஒரு சின்ன வர்ணனையை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அங்கே உங்களுக்கு இந்த சொர்க்கத்தை விட மிக ஒரு மகத்தான மிகப்பெரிய ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அது என்ன என்று சொன்னால், வ ரிதுன மினல்லாஹி அக்பர், ரொம்ப பெரிய ஒரு செய்தி இருக்கிறது. என்ன அது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அன்பும் திருப்தியும் அங்கே இருக்கிறது. சொர்க்கத்தை விட மிக பிரம்மாண்டமானது, மிக பொறுமதியானது, மிக பெரியது என்று அல்லாஹ் எதை சொல்லி காட்டுறான்? என்னுடைய அன்பு இருக்கிறதே அது சொர்க்கத்தை விட மிக பெரியது என்று சொல்லி காட்டுகிற செய்தி. தாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம், இதுதான் அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மூமின்களுக்கு என்ன சொல்லி காட்டுறான்? நீங்கள் இந்த சொர்க்கத்தை அடைவதை தனியாக சொர்க்கத்துக்கு தான் உழைக்கிறீங்க, இந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும், அதில் எவ்வளவு பேரின்பங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், அதை அடைய வேண்டும் என்று நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். அந்த சொர்க்கத்தை அடைவதோடு தாண்டி அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கிறதே அதுதான் மிகப்பெரியது, அதுதான் வெற்றியிலேயே மகத்தான வெற்றி என்று இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப இவ்வளவு மகத்தான ஒரு பேர் அன்பை, இறைவனுடைய நிகரில்லாத அன்பை பெறுவதற்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்கிறோம். அளவே இல்லாத அன்பு வைத்திருக்கான இறைவன் நம்ம கடந்த ஜும்மால பார்த்தோம். அல்லாஹ் ஒரு பாவ மன்னிப்பு கேட்பதற்காக ஒரு அடியார் தன் தவறை உணர்ந்து பாவ மன்னிப்பு கேட்பதற்காக தலைகால் புரியாத ஒரு இன்ப ஒரு மகிழ்ச்சி அடைகிறான் இறைவன். அது எதன் வெளிப்பாடு? தன் அடியார்கள் மீது இறைவன் வைத்திருக்கிற அன்பின் வெளிப்பாடு. இதனால்தான் அவன் மகிழ்ச்சி அடைகிறான். அப்ப இந்த அன்பை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வழிகாட்டுதலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறார்.
அந்த அன்பை பெறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இறைவன் இவ்வளவு மகத்தான ஒரு பேர் அன்பை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் இந்த மண்ணில் இருப்பவர்களை நீங்கள் நேசியுங்கள், அந்த விண்ணில் இருப்பவன் உங்களை நேசிப்பான். இவ்வளவு அழகான ஒரு அற்புதமான ஒரு செய்தியை சொல்கிறார்கள். இதை நாம் எல்லாம் கடைபிடித்தால் இந்த உலகத்தில் எந்த பிரச்சனைகளும் எந்த சங்கடங்களும் எந்த சிரமங்களும் எந்த சண்டைகளும் வரவே வராதே. அல்லாஹ்வுடைய நேசம் எனக்கு வேண்டும், அதற்காக நான் இவரை நேசிக்கிறேன், அருகாமையில் இருக்கிறவரை நேசிக்கிறேன், என் கணவனை நேசிக்கிறேன், என் மனைவியை நேசிக்கிறேன், என் மாமனை, என் மச்சானை, என் அண்ணனை, என் தம்பியை, என் உறவுகளை, என் கொள்கை சகோதரனை, அளவு என் இறைவனுக்காக என் அல்லாஹ்வின் அன்பை நான் பெற வேண்டும் என்பதற்காக நான் இவர்களெல்லாம் நேசிக்கிறேன் என்கிற நேசம் வந்துவிட்டால் யார் மீது நமக்கு கோபம் வரும், யார் மீது வெறுப்பு வரும், யாரோடு நாம் சண்டையிடுவோம்? இந்த ஒரு செய்தியை நம்ம ஆழமாக புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு நிறைய மனங்களில் உள்ளங்களில் வெறுப்பும் பகையும் கோபமும் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. யாரோ ஒருவரோடு தினமும் யாரோ ஒருவரோடு சண்டையிடுகிறோம், ஏதோ ஒரு சின்ன வார்த்தைக்காக சண்டையிடுகிறோம், சின்ன செயலுக்காக சண்டையிடுகிறோம். ஆனால் இறைவனின் அன்பு எனக்கு வேண்டும், அந்த நிகரில்லாத அன்பு எனக்கு வேண்டும் என்று சொன்னால் நான் இவரை நேசிக்க வேண்டும். என்னுடைய குழந்தையை, என்னுடைய மனைவியை, என் கணவனை, அருகாமையில் இருக்கவனை நான் நேசித்தால் எனக்கு என் இறைவனை நேசம் கிடைக்கும் என்கின்ற சிந்தனை இருந்தால் யாரோடு நமக்கு சண்டை வரும்? சிந்தித்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மனிதர்களோடு நீங்கள் நேசம் வேண்டும் என்றால் அதற்கும் வழிகாட்டுகிறார்கள். சும்மா சாதாரண ஒரு ஒண்ணு கிடைக்காது, இந்த வேலை செய்யறதால் எனக்கு என்ன கிடைக்கும், என்ன லாபம் கிடைக்கும் என்றுதான் மனிதன் எதிர்பார்க்கிறான். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் உங்கள் அருகாமையில் இல்லாத எங்கோ இருக்கிற உங்கள் சகோதரனுக்காக சகோதரிக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்தால், ஒருத்தன் எங்கோ ஒருத்தன் கஷ்டப்படுறான், எனக்கு தெரிஞ்சவன், என் நண்பன், என் உறவுகாரன், என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, எங்கோ ஒருவன் சிரமப்படுகிறான், அவனுக்கு தேவை இருக்கிறது, அல்லது நோயாலோ அல்லது வறுமையாலோ ஏதோ ஒரு விஷயத்தில் சிரமப்படுகிறான்னு சொன்னால், நான் இங்கே 2 ரக்காய் தொழுதுட்டு அல்லது ஃபர்லான தொழுகை தொழுதுவிட்டு, இறைவா இந்த இடத்திலே என்னுடைய சகோதரன், என்னுடைய தம்பி, என்னுடைய அண்ணன், என்னுடைய உறவுக்காரன் அவன் சிரமத்தில் இருக்கிறான், நோயில் இருக்கிறான், வறுமையில் இருக்கிறான், அவனுக்கு நீ தாராளமாக உன் அருளை வாரி வழங்கு, அவனுக்கு நோய் நிவாரணம் கொடு, அவன் பாவத்தை மன்னித்து விடு என்று நீ இங்கே உட்கார்ந்து பிரார்த்தனை செய்தால் நம்முடைய பிரார்த்தனை இறைவன் நாடினால் அங்கீகரிக்கலாம். ஆனால் நீங்கள் அப்படி நீங்கள் பிரார்த்தனை செய்கிற போது உங்களுக்காக மலக்குகள் பிரார்த்தனை செய்கிறார்கள். வெறுமனே ஒரு செய்தியை சொல்லிட்டு போனா எனக்கு இதனால் எந்த பயனும் இல்லை, அதனால் செய்யாமல் போய்விடுவான் மனிதன். நீ அவனுக்காக நீ பிரார்த்தனை செய்கிற போது உன் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படக்கூடிய வகையில் வானவர்கள் பிரார்த்தனை செய்வார்களே, அந்த பிரார்த்தனைக்கேனும் அவன் அருகாமையில் இருக்கிற எங்கோ கண்காணாத இடத்தில் இருக்கிற உன் சகோதரனுக்காக, உன் உறவுக்காக, அவனுடைய தேவைக்காக, அவனுடைய பாவ மன்னிப்புக்காக நீ பிரார்த்தனை செய்ய என்கிற அற்புதமான வழிகாட்டுதலை சொல்கிறார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபி தோழர்கள்லாம் அந்த மக்கமா மாநகரிலே சிரமப்படுகிற போது, கஷ்டப்படுகிற போது, அந்த காபிர்களால் துன்புறுத்தப்படுகிற போது அல்லாஹ்வின் தூதரிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், என்னப்பா நீங்க சிரமப்படுறீங்க, உங்களுக்கு முன் சென்ற சமூகத்தை எத்தனை சிரமப்படுத்தினார்கள் தெரியுமா? மண்ணிலே கழுத்தளவுக்கு குழி தோண்டி அதிலே புதைத்து ரம்பங்களை கொண்டு இரண்டாக பிளந்தார்கள். இரண்டாக பிளக்கிற போது அவர்கள் என்ன வார்த்தை சொன்னார்கள்? இறைவா, என்னுடைய சமுதாயம் அறியாமல் செய்கிறார்கள், அவர்களை மன்னித்து விடு இறைவா. இது உச்சபட்ச அன்பு இல்லையா? தன் சமுதாயத்தின் மீது ஒருவர் கொண்டிருக்கிற அன்பில் உச்சபட்சம் இல்லையா? அவர்களுக்கு இந்த அன்பு எதனால் வந்தது? இறைவனின் அன்பு நமக்கு வேண்டும் என்பதற்காகத்தானே தன்னை இரண்டாக பிளக்கிற போது கூட இறைவா என் சமுதாயம் அறியாமல் செய்கிறார்கள், மன்னித்து விடு இறைவா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலே ஒரு மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு தூதரின் காலம், ஒரு தூதரை இரண்டு தூதர்களை இறைவன் அனுப்பி அந்த சமுதாயத்திற்கு பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் அந்த சமுதாயம் கேட்கவில்லை. அல்லாஹ் திருமுறை குர்ஆன்ல அந்த செய்தியை, அந்த வரலாறை சொல்லி காட்டுகிறார். கடைக்கோடி, அந்த ஊரின் கடைக்கோடியிலிருந்து ஒரு மனிதர் ஓடி வந்து சொல்கிறார், இந்த தூதர் சொல்வதை கேளுங்களேன், அவர் உங்களிடத்தில் ஏதேனும் கூலி கேட்டாரா, நல்லதான சொல்றாரு, கேளுங்கப்பா என்று சொல்கிற போது அந்த மனிதரை அந்த சமுதாயம் கொலை செய்து விட்டது. இந்த வரலாறை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கொலை செய்து விட்டது. கொலை அவர் இறந்தவுடன், மரணித்த உடனே அல்லாஹ் சொல்றான், சொர்க்கத்துக்குள்ள போ. அவர் உயிர் பிரிந்த உடனே அவருக்கு என்ன சொல்லப்பட்டது? சொர்க்கத்துல போ. சொர்க்கத்துல போய் பார்க்கிறார், அந்த இன்பங்களை பார்க்கிறார், இறைவன் கொடுத்திருக்கிற அந்த பேர் இன்பத்தை பார்த்து விட்டு அவர் சொல்கிறார், தன்னை கொலை செய்த அந்த சமுதாயத்திற்காக அவர் என்ன சொல்றாரு? இறைவா, என்னுடைய சமுதாயம் அறியாமல் இருக்கிறதே, அந்த சமுதாயம் இதை உணரக்கூடாதா? என் இறைவனின் மரியாதை கூறிய கூலியும் இந்த இன்பமான இந்த சொர்க்கத்தையும் என் சமுதாயம் உணர்ந்திருக்க கூடாதா? அவருடைய கவலை என்ன? தன்னை கொலை செய்து விட்டார்கள் என்ற வெறுப்பு, பகை, கோபம் இல்லை. அந்த சமுதாயத்தின் மீது அவரை கொண்டிருந்த அன்பு எவ்வளவு ஒரு பிரதானமான அன்பாக இருந்திருந்தால் தன்னை கொலை செய்த அந்த சமுதாயத்தை பற்றி கவலைப்படுகிறார். இவ்வளோ பெரிய இன்பம் கிடைத்திருக்கிறது, சொர்க்கம் கிடைத்திருக்கிறது, மரியாதைக்குரிய கூலியை இறைவன் கொடுத்திருக்கிறான், இதை பற்றி என் சமுதாயம் அறிந்திருக்க கூடாதா? அப்ப அந்த அவருக்கு எப்படி அந்த அன்பு அந்த சமுதாயத்தின் மீது வந்தது? இறைவனின் அன்பு வேண்டும் என்று சொன்னால் சமுதாயத்தை அப்படி நேசிக்க வேண்டும். அல்ல அதைதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த மண்ணில் இருப்பவர்களை நீங்கள் நேசியுங்கள், அந்த விண்ணில் இருப்பவன் உங்களை நேசிப்பான். எவ்வளவு அற்புதமான ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மேலும் சொல்கிறார், அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எனக்கு விருப்பமான செயல்கள், அதாவது அல்லாஹ் கடமையாக்கிய செயல்களை ஒரு மனிதன் செய்கிறான். கடமையாக்கிய தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, இன்ன பிற தான தர்மங்கள், இது போன்ற அல்லாஹ் எதை கடமையாக்கினான் அந்த வணக்கங்கள் எல்லாம் ஒரு மனிதன் செய்கிறான். அதன் மூலம் மட்டும்தான் ஒரு அடியான் என்னை நெருங்க முடியும். அல்லாஹ் சொல்றான், கடமையானதை கட்டாயம் நிறைவேற்றணும். அது மூலியமா தான் 5 நேர தொழுகை எனக்கு கடமை என்று சொன்னால், ரமலான் மாதத்தில் நோன்பு எனக்கு கடமை என்று சொன்னால், எனக்கு வருமானம் ஜக்காத்து கொடுப்ப அளவுக்கு எனக்கு இறைவன் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் ஜக்காத்தை கொடுத்து விட வேண்டும். இந்த கடமைகள் எல்லாம் நிறைவேற்றினால் மட்டும்தான் ஒரு அடியான் அல்லாஹ்வை நெருங்க முடியும். அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அப்படி அடியான் என்னை நெருங்குகிறான், மேலும் உபரியான வணக்கங்களை, நஃபிலான வணக்கங்களை செய்தும் என்னை நெருங்குகிறான். அப்படி அந்த ஒரு அடியான் என்னை நெருங்குகிற போது கடமையான வணக்கத்தை செஞ்சு நெருங்குகிறான். அதே போல உபரியான வணக்கங்களை செய்தும் ஒரு அடியான் என்னை நெருங்குகிற போது நான் எப்படி அந்த அடியானை நேசிக்கிறேன் என்று சொன்னால், இந்த செய்தியை படிச்சு பாருங்க. ஒரு கடமையான வணக்கத்தை செய்துவிட்டு அதை தாண்டி உபரியான வணக்கத்தையும் என் அடியானின் என் அல்லாவின் நெருக்கம் எனக்கு வேண்டும் என்பதற்காக கடமையான வணக்கத்தையும் உபரியான வணக்கத்தையும் செய்துவிட்டு ஒரு அடியான் அல்லாஹ்வை நெருங்குகிற போது அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? அப்படி நெருங்கி வந்தால் அவன் பிடிக்கின்ற கையாக, கேட்கின்ற காதாக, நடக்கின்ற காலாக, பார்க்கின்ற கண்ணாக நான் மாறி விடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவு அற்புதமான ஒரு செய்தி பாருங்க. அல்லாஹ் நமக்கென்று கடமையாக்கி இருக்கிற அந்த வணக்கத்தின் மூலமாக உபரியாக எனக்கு நேரம் பிடிக்கிற போது உபரியான சுன்னத்தையோ நஃபிலையோ தொழுது நான் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக நான் நெருங்கிவிட்டால் அல்லாஹ் எப்படி மாறிவிடுகிறான் என்று சொன்னால், அவன் பார்க்கின்ற கண்ணாக நான் மாறிவிடுகின்றேன், அவன் பிடிக்கின்ற கையாக நான் மாறிவிடுகின்றேன், அவன் கேட்கின்ற காதாக நான் மாறிவிடுகின்றேன், அவன் நடக்கின்ற காலாக நான் மாறிவிடுகின்றேன். அப்ப இவ்வளவு நெருக்கத்திற்கு இறைவன் வருகிறான் என்று சொன்னால் எதன் மூலம் வருகிறான்? அல்லாஹ்வின் அன்பை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற கடமையான குறைஞ்சபட்ச கடமையை நாம் நிறைவேற்றிவிட வேண்டும். அதை கூட நாம் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக இறைவனின் அன்பை பெறவே முடியாது, ஒரு காலமும் பெறவே முடியாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். மேலும் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிற போது சொல்கிறான், ஒரு தப்பை நம்ம செஞ்சிட்டோம், ஒரு பாவத்தை செஞ்சிட்டோம், ஒரு பாவத்தை செய்து விட்டதற்காக அல்லாஹ் நம்மளை மன்னிச்சா போதும், அவ்வளவுதானே. நாளை மறுமையில் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலே அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு சொர்க்கம் கிடைச்சிரும். பாவம் இருந்தாதான் தண்டனைக்குரிய குற்றமாக இருந்தால்தான் அது தண்டனைக்குரியதாகிடும். ஆனால் நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டாலே நாளை மறுமையில் நமக்கு சொர்க்கம் உறுதியாகிவிடும். இறைவன் சொல்கிறான், நீங்கள் செய்த பாவங்கள் உங்களுக்கு நன்மையாக மாற வேண்டுமா?
நீங்கள் செய்த பாவங்கள் உங்களுக்கு நன்மையாக மாற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தர்மங்களை, உங்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற தர்மத்தை வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் செய்யுங்க. நீங்கள் வெளிப்படையாக செஞ்சாலும் அது நல்லதுதான், நீங்கள் மறைமுகமாக செய்தாலும் அதுவும் உங்களுக்கு நல்லதுதான். அப்படி நீங்கள் தர்மங்கள் செய்கிற போது அது என்னவாகும்? நான் ஒரு பாவம் செஞ்சுட்டேன், அந்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுவிட்டு நான் ஏதோ ஒரு தர்மத்தை செய்துவிட்டால் அல்லாஹ் அதை மன்னிச்சிடுறான். மன்னிச்சது மட்டும் இல்லாம அந்த பாவங்களை நன்மையாக நான் மாற்றி விடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த பாவத்திற்கு, அந்த பாவத்தை மன்னிச்சதோடு இல்லாம அந்த பாவத்தை நான் நன்மையாக மாற்றுகிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை தாண்டி அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கு நாம் தான் நம்மளால முடிஞ்சதை, ஒரு கஷ்டப்படுறான், சிரமப்படுறான், நம்மள்ட்ட இருக்கிற ஏதோ ஒன்று தான தர்மங்கள் செய்து விட்டான். நிறைய இடத்துல அல்லாஹ் தர்மத்தை பற்றி தான் பேசுறான். தர்மத்தை செய்து விட்டால் அது தர்மத்திற்கு நன்மையும் அந்த பாவத்திற்கு நன்மையும் கிடைத்து விடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகிறான். 2வது அத்தியாயம் 271வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், உங்கள் பாவங்களை நீங்கள் தர்மத்தை வெளிப்படையாக செய்தாலும் சரி அல்லது மறைமுகமாக செய்தாலும் சரி அது நல்லதுதான். அதற்கு பகரமாக நீங்க நம்ம ஒரு தப்பு செய்கிறோம், ஏதாவது அந்த இப்போ நேர்ச்சை செய்கிறோம்னு வச்சுங்களேன், நேர்ச்சையை முறிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம பரிகாரம் செய்யணும். நேர்ச்சைக்கு பரிகாரம் செய்யணும். என்ன பரிகாரம்? நோன்பு வைப்பது பரிகாரம். ஒவ்வொரு நேர்ச்சைக்கும் ஒரு மாதிரி பரிகாரம் சொல்றாங்க. அப்ப அந்த பரிகாரத்தை செஞ்சு நோன்பு வச்சு பரிகாரம் செய்யணும். ஆனால் என்ன அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, நீங்கள் செய்த பாவத்திற்கு நான் பரிகாரம் செய்கிறேன். அல்லாஹ் பரிகாரம் செய்கிறான். என்ன பரிகாரம்? உங்கள் பாவங்களை நன்மையாக மாற்றி கொடுப்பதுதான் பரிகாரம். எப்ப பரிகாரம் அந்த நன்மையாக மாறும்? நான் அதை தர்மம் ஏதேனும் என்னால் இயன்ற தர்மத்தை செய்கிற போது, இல்லாதவனுக்கு கஷ்டப்படுறவனுக்கு தர்மங்களை கொடுக்கிற போது அது பரிகாரமாக அல்லாஹ் மாற்றி அதை நன்மையாக கொடுக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வின் அன்பை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நிறைய செய்திகளை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்கிறார்கள். குறைஞ்சபட்சம் நம்ம ரெண்டு விஷயத்தை எடுத்தா போதும். ஒன்று, சக மனிதர்களை நேசிக்கணும். எந்த நேரத்திலும் யாரையும் வெறுத்துடக்கூடாது. அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்காக என் அருகாமையில் இருக்கிறவனை, உறவுகாரனை, சொந்தக்காரனை நேசித்தால் போதும், அல்லாஹ்வுடைய அன்பு கிடைத்துவிடும். அவன் கஷ்டப்படுறானா, சிரமப்படுறானா, அல்லாஹ்விடத்திலே கையேந்தி என்ன அதுல நமக்கு என்ன குறைஞ்சிரும்? இறைவா, அவர் வறுமையில கஷ்டப்படுறாரு, இவர் நோயில கஷ்டப்படுறாரு, அவர் நோயை முழுமையாக குணப்படுத்திரு, அவர் வறுமையில கஷ்டப்படுறாரு, அவருக்கு உன்னுடைய அருளை, அவருக்கு பொருளாதாரத்தை கொடு, அவர் கஷ்டத்தை நீக்கு என்று நாம் தொழுதுவிட்டு ஒரு 5 நிமிஷம் கையேந்த நமக்கு என்ன குறைந்து விடும்? நாம் இதை கேட்டால் நமக்காக வானவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்களே, குறைஞ்சபட்சம் இதையாவது செய்தால் அல்லாஹ்வின் அன்பு நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நமக்கு இந்த வானவர்கள் நமக்கு பிரார்த்தனை செஞ்சிருவாங்க, அல்லாஹ்வும் நம்மை நேசிக்கிறான்.
இப்போ அல்லாஹ்வின் நேசத்தை பெறுவதற்கு குறைஞ்சபட்சம் சக மனிதர்களை நேசிக்க வேண்டும், தான தர்மங்களை அதிகமாக கொடுக்கணும். அது அல்லாஹ் வந்து அந்த தான தர்மங்களை கொடுப்பது என்பது நமது பாவத்திற்கு பரிகாரமாக அது நன்மையாக மாற்றி கொடுக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருளுகிற பிரார்த்தனையோடு என் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு ஹாத்தமுல் அன்பியா வல் முர்சலீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்ல நிகரில்லாத பேரன்புடைய இறைவனின் அன்பை பெறுவதற்கு நிறைய வழிகள் இருந்தாலும் நம்மளால் இயன்ற சிறிய ஒரு இரண்டு விஷயங்களை நாம் சொல்லியிருக்கிறோம். சக மனிதனை நேசிப்பதால் இறைவனின் அன்பு நமக்கு கிடைத்துவிடும். இந்த ஒரு வழியை நாம் கடைபிடித்தாலே நம் வாழ்க்கை மிகப்பெரிய நிம்மதியாக மாறிவிடும். மனுஷன் கஷ்டப்படுறதும் சிரமப்படுறதும் உள்ள சோர்வடைவதும் நிறைய சங்கடங்கள் சிரமங்கள் வருவது எதனால? யாரோ ஒருத்தரோட சண்டை, யாரோ ஒருத்தரோட பிரச்சனை, ஏதோ ஒரு இழப்பு, யாரோ ஒருத்தனால இழப்பு, இதனால தான் நமக்கு நிறைய மன உளைச்சல்களும் சிரமங்களும் கஷ்டங்களும் வருது. அப்ப இதை அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறுவதற்காக நாம் சக மனிதனை நேசித்து விட்டால் இது முழுமையாக போய் நாம் இந்த உலகத்திலே மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அது ஒரு சிறந்த வழியாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, திருமறை குர்ஆன் 3வது அத்தியாயம் 31வது வருஷத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்தி இல்லாஹ ரசூலு. குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹி யுஹிப்புக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூரு ரஹீம். நீங்கள் அல்லாஹ்வை விரும்புவதாக இருந்தால், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீங்க அப்படிங்கிறது இருந்தால் என்னை நீங்கள் நேசிங்கள். யார்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்ல சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதருக்கு முகமதை நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் என்னை அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் என்னை நீங்கள் நேசிங்கள். அல்லாஹ்வுடைய தூதரை நாம் நேசிக்கணும். அப்படி நீங்கள் நேசித்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். எப்படி? அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அவன் நிகரில்லாத அளவில்லாத பேர் அன்புடையவன் என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டான். நம்ம உயிரை விட அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கணும், நம்மை உயிரை விட நேசிக்கணும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப நம்ம அப்படிப்பட்ட நேசம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய செயலை சீராக சிறப்பாக செய்ய முடியும். அது அல்லாஹ்வும் நமக்கு சொல்லி காட்டுறான். நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீங்க என்றது உண்மையாக இருந்தால் முகமதே உன்னை நேசிக்க சொல்லு, உன்னை நேசிக்கணும். அப்படி நீங்கள் நேசித்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அல்லாஹ் வந்து நிகரில்லாத அன்புடையவன் என்பதை சொல்லுங்கள், அவன் உங்கள் பாவங்களை மன்னிப்பான் என்பதை சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்ற செய்தியை பார்த்தோம். இப்போ இந்த செய்தியை நம்ம நீங்கள் எடுத்து திருமறை குர்ஆனை எடுத்து 3வது அத்தியாயம் 31 வசனத்தை படித்து பாருங்க. அற்புதமான செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வை நேசிப்பதாக, அல்லாஹ் உங்களை நேசிக்கணும்னா இந்த தூதரை நீங்கள் நேசிக்கணும் என்கிற செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனவே இதை நாம் ஆழமாக உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.